யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 12ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுவிஸ் ஜெனீவாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Kalamathy Vanniasingam அவர்கள் 21/8/2024 புதன்கிழமை அன்று ஜெனீவாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கனகரத்னம் மற்றும் பத்மாசரி தேவி பெரிய பேபி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா பொன்னம்மா தம்பதிகளின் அருமை மருமகளும், காலம் சென்ற வன்னியசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், கார்த்திக் வித்யா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், வளர்மதி மயூரதன் கலைமதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், கனகமணி கிருஷாந்தகுமார் முரளிதாசன் லட்சுமணன் சந்திரபாலன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், வள்ளியம்மை லோகரஞ்சிதா பாலசுப்ரமணியம் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், தனுஜன் திருவரன் ஜெயலட்சுமி சாய்ஹரன் சாய் சரண் ஆகியோரது அன்பு பெரியம்மாவும், வைஷ்ணவி பிரதீஷ் அருண்ததி தர்ஷினி பகிரதி ஜனனி நிரோஷன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், எழில் செல்வன் கலைச்செல்வன் சிவச்செல்வன் மார்க்குஸ் அலெக்சாண்டர் ஆகியோரின் பெறாமகளும், சங்கவி கஜந்தினி அஸ்விகா விபூஷா சாஸ்வதனன் கார்த்திகா ஆகியோரின் அன்பு அப்பம்மாவும், மைனா நிலான் ஆகியோரின் அன்பு அப்பம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.